அனைவருக்கும் கணியன் குழுமத்தின் சார்பாக இனிய வணக்கங்கள். நம்ம ஆரியப்பட்டா ஃப்ரீ MATHS கிளாஸஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தினந்தோறும் உங்களுக்கு 10 வினாக்கள் கொடுக்குறோம். அந்த 10 வினாக்களுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் அன்னைக்கே உங்கள் கையில் வந்து நம்ம கொடுத்துட்றோம். புரியுதாங்க? இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சிருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சரியாங்க? இப்போவும் நான் அதான் சொல்கிறேன். இதனுடைய ஒவ்வொரு காணொலியிலையும் சொல்கிறது தான் இந்த காணொலியிலையும். இதனுடைய முக்கியமான நோக்கம் எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கிறணும். எளிமையாக 25க்கு 25 வினாக்கள் MATHS இல் நீங்கள் வாங்கணும் அப்படின்றது தான் இதனுடைய முக்கியமான நோக்கம். சரியாங்க? ஸோ அதனால தான் 10 10ஆ படிச்சுக்கோங்க, பதறாம மனசுல பதிய வச்சுக்கோங்க. சரியாங்க? ஸோ அந்த தான் அடிப்படையாக வச்சு தான் நம்ம வந்து 10 10 வினாக்களா தினந்தோறும் உங்களுக்கு ஒரு தேர்வாக கொடுத்து அந்த தேர்வுக்கான விளக்கத்தையும் அன்னைக்கே நம்ம வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். சரியாங்க? ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த காணொலியில நம்ம மீச்சிமா மீப்போவா நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதில் ஒரு 10 வினாக்கள் நாங்கள் சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்? கண்டிப்பாக இதை நல்லா பார்த்துக்கங்க, இது எல்லாமே என்னதுங்க 6th புக்கில் இருக்கக்கூடியது, கண்டிப்பாக ஒரு வினா இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரியாங்க? ஸோ இந்த காணொலியிலையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 6ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய ரிமைனிங் இருக்கக்கூடிய சம்ஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். சரியாங்க? ஏன்னா ஒவ்வொரு வினாவையும் நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம், உங்களுக்கு ஒவ்வொரு மாடலையும் கொடுத்துருக்கோம். அந்த மாடலில் என்ன மாதிரியான வெரைட்டிஸ்லாம் இருக்குது அதெல்லாம் தொகுத்து ஒவ்வொரு காணொலியிலையும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எளிமையான முறையிலையும் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு காணொலியையும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய வெற்றி மட்டும்தான் எங்களுடைய மிக முக்கியமான நோக்கம் அப்படின்றத சொல்லிட்டு சரி வாங்க இந்த காணொலியில நம்ம பார்ப்போம். இந்த காணொலியிலையும் தேர்வு எண் 18ல நம்ம என்ன பண்ணியிருக்கோம், உங்களுக்கு 10 வினாக்கள் கொடுத்துருக்கோம். அந்த 10 வினாக்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தான் நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம பார்க்க போறோம். சரியாங்க? சரி வாங்க இப்ப ஃபர்ஸ்ட் சம் பாருங்க. இப்ப முதல் வினா பாருங்களேன். 154, 198 மற்றும் 286 ஆகிய எண்களுக்கு மீ பே கா மீ சி மா காண்க. சரியாங்க? நல்லா தெரிஞ்சுக்கிறணும். முதல் என்ன மதிப்பு கேட்டிருக்காங்களோ அதை தான் நீங்க போய் ஆன்சர்ல பார்க்கணும். ரெண்டாவது என்ன மதிப்பு இருக்கோ அது ரெண்டாவது பொசிஷன்ல தான் நீங்க பார்க்கணும். அப்ப நான் நம்பர்ஸ் எழுதிக்கிறேன். என்ன நம்பர்ஸ் எழுதுறேன்? 154, அதுக்கப்புறம் 198, 286. சரியாங்க? இதுக்கு முதல் எடுத்தோடனே நான் வந்து டைரக்டா நான் ரெண்டாவது படம் எடுத்துக்கிறேங்க. ஏன்னா ஏதாவது எனக்கு ஒரு ஐடியா கிடைக்குதான்னு பார்ப்போம். 7 2 14ங்க, ரிமைனிங் 1. 7 2 14, இங்க 9 2 18, திரும்ப 9 2 18, இங்க 1 2 2, 4 2 8, 3 2 6. சரியாங்க? 143 கிடைக்குது. இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா இங்க 77 99 வருது இல்லைங்க. ஆனா நல்லா பாருங்க, இங்க HCF நான் கண்டுபிடிக்கணும், என்ன பண்ணணும், LCM கண்டுபிடிக்கணும். ஸோ இதுக்கு நீங்க டக்குன்னு பார்க்கும்போது ஏதாவது ஒரு பொதுவான மதிப்பு இல்லைன்னு நினைப்பீங்க, பட் தப்புங்க. சரியாங்க? இங்க என்ன இருக்கு அப்படின்னா 11ஆம் வாய்ப்பாடு போட்டு பார்ப்போமாங்க.
7 11 77, 9 11 99. இங்க பாருங்க, இங்க இல்லைன்னு நினைப்போம். ஆனா பாருங்களேன், ஓர் ஒன்பதா ஒன்பது, சரி ஓர் பதினொன்னா 11, ரிமைனிங் 3 இருக்காங்க. அப்ப 33னா 3 11 33. கொஞ்சம் நல்லா பாத்துக்கங்க. சரியாங்க? 11 வாய்ப்பாடுல கம்பல்சரி இது வந்து என்ன ஆகுது, இது அடியாகுது. சரியாங்க? ஸோ இதுக்கு மேல 7 9 13க்கு ஒரு பொதுவான மதிப்பு எடுக்க முடியும்னா எடுக்க முடியாதுங்க. அப்ப ஈஸியா நான் சொல்லிடுவேன், HCF ஓட மதிப்பு 2 11 22. சரியாங்க? HCF கண்டுபிடிச்சிட்டேன். சரிங்களா? அடுத்தது பாருங்க, LCM பார்க்கணும். அப்ப இதே சம்ம நான் வச்சுக்கிறலாமாங்க? இதுல கண்டிப்பா நான் 7 வெளியே எடுக்கணும், 9 வெளியே எடுக்கணும், 13 வெளியே எடுக்கணும். ஏன்னா வேற வழி கிடையாது, வேற எந்த ஒரு பொதுவானதையும் இங்க நம்ம எடுக்க முடியாது. அப்ப டைரக்டா நம்ம பெருக்குவோமாங்க. இப்ப இங்க பாருங்க, 11 2 22, LCM இங்க கண்டுபிடிக்கிறேன் பாருங்களேன், 22. அடுத்து 7 9 13, இது எல்லாத்தையும் பெருக்கணுமாங்க. இப்ப பாருங்க, இதை இந்த ரெண்டையும் பெருக்கிறேன். 7 2 14, ரிமைனிங் 1, 7 2 14 1 15. அடுத்து இந்த ரெண்டையும் பெருக்கிறேன், 12 9 108, 13 9 117. இப்போ இந்த ரெண்டை மட்டும் பெருக்கிடுவோமாங்க. இப்போ பாருங்க, 154 117 பெருக்கணும்னா 7 4 28, ஐஏழா 35, 37, 7 3 10. அடுத்து 154, திரும்ப 154 கூட்டிக்கோங்க, 8 11, ரிமைனிங் 1 0 6 7 8, ரிமைனிங் 1. சரியாங்க? இதை பெருக்குனேன்னா 180 18 வருது. சரியா? அப்போ இந்த சம்முக்கு HCF மதிப்பு 22, LCM மதிப்பு 180 18, அதாவது 18,018. அதுதான் 180 18ன்னு சொல்கிறேன். அது எங்கே இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். இப்போ டக்குன்னு வேகமா அந்த ஆன்சரை பார்த்தோன்னே ஆப்ஷன் ஏவை குறிச்சிருப்பீங்க. சிலர் கண்டிப்பாக குறிச்சிருப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா உங்களை ஏமாத்துறதுக்காக தான் இந்த கொஸ்டினே நான் வச்சேன். சரியாங்க? அதாவது அந்த ஆப்ஷனே வச்சேன். ஏன்னா இங்கே HCF தான் மொதல் வரணும். HCFக்கு என்ன மதிப்பு இருக்கு? 22 இருக்கு. அப்ப எங்க இருக்கு? ஆப்ஷன் டில இருக்கக்கூடியது தான் இதுக்கு சரியான பதில். சரியாங்க? ஏன்னா ஆப்ஷன் டில முதல் எடுத்தோடனே HCF கொடுத்துருக்கேன், அதுக்கப்புறம் தான் LCM கொடுத்துருக்கேன். ஆனா ஆப்ஷன் ஏல நான் என்ன பண்ணியிருக்கேன், எடுத்த உடனே LCM கொடுத்துட்டு அதுக்கப்புறம் HCF கொடுத்துருக்கேன். ஏன்னா நீங்க டக்குன்னு பார்த்தோன்னே இந்த ஆன்சர் எங்கடா இருக்குன்னு தான் தெரிவிங்க. ஆமா 180 18 இந்த இருக்குல்ல, 22 இருக்குல்ல, அப்ப அதான்டா சரி அப்படின்னு ஆப்ஷன் ஏவை நீங்க தட்டி விட்டுருப்பீங்க. அது தவறு. சரியாங்க? ஏன்னா வினாவை கடைசி வரைக்கும் படிங்க, அந்த பழக்கத்தை இங்கேயே கொண்டு வாங்க. சரியாங்க? அப்ப ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் டெல்லியில இருக்கக்கூடிய 22, 18,018 அப்படின்றது தான் மிகச்சரியான பதில். சரியாங்க? இதுதான் ஃபர்ஸ்ட் சம். சரிங்களா? சரி வாங்க அடுத்த சம் போவோம்.
அடுத்து செகண்ட் சம் பாருங்களேன். செகண்ட் சம் பாருங்க, முழுவதுமாக நிரப்பப்பட்டுள்ளதா? இது குரூப் 1 கொஸ்டினுங்க. நீங்க வேணா கொஸ்டின் பேப்பரை எடுத்து பார்த்துக்கோங்க, நான் போய் சொல்றேன்னு நினைச்சா. சரியாங்க? இது குரூப் 1 கொஸ்டின். இந்த கொஸ்டினை நான் குரூப் 1ல எழுதினேன். சரியாங்க? ஆனா எனக்கு அந்த வினா பார்க்கும்போது எனக்கு ஆன்சர் தெரியல, டக்குன்னு எனக்கு ஞாபகம் வரல. ஏன்னா அந்த எக்ஸாம் எழுதும்போது நான் ஒர்க் அவுட் பண்ணாம நான் போயிருந்தேன். அப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், MATHS நமக்கு நல்லா தெரியும் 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 தெரியும்னு போனாலும் காலை வாரி விடும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? தினந்தோறும் முறையான பயிற்சி, பயிற்சியோட முயற்சி இருக்கணும். அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரியாங்க? ஸோ அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்றேன். முழுவதுமாக நிரப்பப்பட்டுள்ள 80 லிட்டர், 100 லிட்டர், 120 லிட்டர் கொள்ளளவு உள்ள கலன்களில் பாலினை சரியாக அளக்கக்கூடிய பாத்திரத்தின் அதிகபட்ச கொள்ளளவு. அதிகபட்ச கொள்ளளவுனா HCF கண்டுபிடிக்கணும் சொல்லியிருக்கனாங்க. இதே மாதிரி போன காணொலியில ஒரு வினாவை தூக்கி வச்சிருந்தனா, எதுக்காக? அங்க அந்த வினாவை நீங்க நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த காணொலி இந்த வினாத்தால் உங்களுக்கு ரொம்ப எளிமையா இருந்திருக்கும். சரியாங்க? அப்ப இங்க பாருங்க, என்னங்க பண்ணேன்? அப்ப இருக்கக்கூடிய மதிப்பு எடுத்துக்கிட்டேன் நாங்க 80, 100, 120 எடுத்துக்கிட்டேன். இது முதல் எடுத்தோடனே 10ஆ வாய்ப்பாடு போட்டேன். 8 10 80, 10 10 100, 12 10 110. இங்க நான் என்ன பண்ணேன்? இங்க ரெண்டாம் வாய்ப்பாடை போட்டேன். சரியாங்க? 4 2 8, 5 2 10, 6 2 12. இங்க அதிகபட்சம்னா HCF பார்க்கணும். 4 5 6 5ன்னு வந்துருச்சு. கண்டிப்பா என்ன பண்ண முடியாது, என்னால ஒரு பொதுவான மதிப்பை என்னால எடுக்க முடியாது. அப்ப அவ்வளவுதான், பிரிக்க போறேன். அப்ப HCF மதிப்பு என்னதுங்க? 10 2ஐயும் பெருக்கினேன்னா 10 2 20. அப்ப 20 லிட்டர் படியை நான் எடுத்தேன் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், ஈக்குவலா என்னால அளந்து முடிச்சிட முடியும். புரியுதாங்க? இது ஆறாவதுல இருக்கக்கூடிய ஒரு வினா, ஆறாவது வகுப்புல இருக்கக்கூடிய ஒரு வினா. சரியாங்க? கொஞ்சம் நல்லா பாத்துக்கங்க. இவங்க கொடுத்துருக்க மதிப்பு மட்டும் எடுத்துக்கிட்டேன். இங்க எப்படி சார் நீங்க மீப்பேவா பார்த்தீங்க, ஏன் சார் மீச்சியமா பார்க்கலாம்லன்றது தான் உங்களுக்கு குழப்பம். இங்க அதிகபட்சம்னு கொடுத்துருக்காங்க. அப்ப அதிகபட்சம்னா மீ போவா தான் பார்க்கணும். அப்ப மீ போவா பார்த்துருக்கேன். ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி தான் ஆன்சரு. சரிங்க, அடுத்து நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். அடுத்து 3 போக்குவரத்து சிக்னல்கள். இதே மாதிரி 2 வினாக்கள் ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணோம் போன செஷன்ல, அதாவது வந்து ஃபர்ஸ்ட் அதாவது 17வது தேர்வு எண்ணில் நம்ம வச்சிருந்தோம். இது தேர்வு எண் 18ல பாருங்க, 3 போக்குவரத்து சந்திப்பு. இதுவும் ரிப்பீட்டடு கொஸ்டின். இந்த இதில் இருக்கக்கூடியது எல்லாமே டாப் மோஸ்ட் ரிப்பீட்டடு கொஸ்டினாக தூக்கி ஒரு காணொலியா நான் ஒரு தேர்வாக உங்களுக்கு வச்சிருக்கேன். சரியாங்க? அப்ப 3 போக்குவரத்து சிக்னல்ல இருக்கக்கூடிய அப்ப 3 விளக்குகள் இருக்குமாங்க. நம்ம டிராபிக்ல நிற்கும் போது 3 விளக்குகள் இருக்கு. அந்த 3 விளக்குகளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரே மாதிரி எரியுங்க. சரியாங்க? இன்னொன்னு பச்சை விளக்கு ஒன்று, சிவப்பு விளக்கு ஒன்று, இன்னொன்று மஞ்சள் விளக்கு ஒன்று, இன்னொன்று வேற வேற மாதிரி எரியுது. அதுதான் நம்ம சொல்றோம். இந்த 3 விளக்கும் ஒவ்வொரு 40 வினாடிகளில், 60 வினாடிகளில், 72 வினாடிகளில் ஒளிர்கிறது. அந்த விளக்குகள் அனைத்தும் காலை 8 மணிக்கு சந்திப்புகளில் ஒன்றாக ஒளிர்ந்தன எனில் மீண்டும் எப்போது ஒன்றாக ஒளிரும்? இந்த மாதிரி வினானா மீச்சிமா தான் எடுக்கணும். சரியாங்க? அப்ப மீச்சிமா பார்ப்போமாங்க. எது எதுக்கு மீச்சிமா பார்க்க போறேன்? 40, 60, 72. அப்ப நாலா வாய்ப்பாடு போடுறேன். 10 நாளா 40, 15 நாளா 60, ஒரு நாளா 4, 3 நாளா 13, சரிங்க, ஒரு நாளா 4, 18 நாளா 72. சரிங்களா? இங்க பாருங்க, இங்க அஞ்சா வாய்ப்பாடு போடுறேன். ஈரஞ்சா 10, மூவஞ்சா 15, இங்க 18. அப்ப இங்க நான் என்ன பண்றேன்? ரெண்டா வாய்ப்பாடு போடுறேன். 1 3 அப்படியே வச்சுக்கிட்டேன். 9 ரெண்டா 18. திரும்ப நான் மூணா வாய்ப்பாடு போடுறேன். 1 1 3. எப்படினாலும் இந்த 3 நான் வெளியில கொண்டு வந்துடணும். அப்போ இப்போ பெருக்குங்க. 4 5 20, 20 ரெண்டா 40, 4 3 12, 12 3 36. அப்போ 360 தான் எல்சிஎம். சரியாங்க? புரியுதுங்களா? 360 தான். ஆனால் இந்த இடத்த நல்லா பாருங்க, எனக்கு வினாடி கொடுத்துருக்காங்க. அப்போ 360 அப்படின்றது வினாடி. அந்த வினாடியை நான் நிமிடத்துக்கு மாற்றணும். அப்போ ஒரு நிமிடம் ஈக்குவல் டு 60 வினாடி. அப்போ நான் என்ன பண்றேன்? 60ஆல டிவைட் பண்றேன். அப்போ பாருங்க, 360 பை 60, 0 0 கேன்சல் ஆயிடுச்சு. ஓர் ஆறு 6, ஆறு ஆறா 36. அப்போ எத்தனை நிமிஷமா மாறிடுச்சு? 6 நிமிடமா மாறிடுச்சு. அப்போ பாருங்க, காலையில 8 மணிக்கு அந்த 3 விளக்குகளும் ஒன்றாக ஒளிர்ந்தது. அடுத்து எப்போது ஒன்றாக ஒளிரும் அப்படின்னா 6 நிமிடங்கள் கழிச்சு. அப்ப 8 மணி 6 நிமிடங்கள்ல அது ஒலிக்கும், அதாவது திரும்ப ஒளிரும். சரியாங்க? அது எங்க இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஆப்ஷன் பில கொடுத்துருக்கோமாங்க. ரொம்ப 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 முக்கியமான வினாங்க. சரியாங்க? ஏன்னா புக்கில் இருக்க வினா தான் உங்களுக்கு கேட்க போறாங்க. சரியாங்க? சிலர்லாம் பார்த்தோன்னே 3 போக்குவரத்து சிக்னலா அந்த SGT, TET, paper 1, paper 2க்கு படித்தவங்க சிலர்லாம் இதை அதிகமாக ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்கன்னா ஈஸியாக சொல்லுவாங்க, 3 போக்குவரத்து சிக்னலா ஆன்சரா 8 மணி 6 நிமிஷம்ப்பா அப்படின்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அப்படியே புக்கில் இருக்கக்கூடிய வினாவை அப்படியே கட் பண்ணி வைப்பான், அவ்வளோதான். அவங்க எக்ஸ்ட்ரா பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. சரியாங்க? ஸோ அந்த அளவுக்கு நம்மளும் என்ன பண்ணிக்கிறணும், நம்மளும் நல்லா பார்த்து வச்சுக்கிறணும். புரியுதாங்க? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா ஆப்ஷன் பால்ல இருக்கக்கூடிய 8 மணி 6 நிமிடங்கள் அப்படின்றது தான் மிக சரியான பதில். சரியாங்க? அவ்வளோதாங்க. அடுத்ததுங்க நெக்ஸ்ட் பார்ப்போமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. நாலாவது வினா பாருங்களேன். இரு எண்களின் மீச்சிமா ஆனது மீபேக்காவின் 6 மடங்காகும். இரு எண்கள்னாலே நான் என்னங்க ஃபார்முலா சொன்னேன்? X into Y equal to LCM into HCF. இதை தான் சார் போன கிளாஸ்லேயே சொன்னீங்க, அதை தான் சார் இந்த கிளாஸ்லேயும் சொல்கிறேன். அப்போ இங்கே என்ன சொல்கிறேன் அப்படின்னா எல்சிஎம் வந்து மீபேக்காவின் 6 மடங்கு, அதாவது 6 மடங்கா HCF. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். அதை தான் முதல் லைனில் கொடுத்துருக்கான். நல்லா பார்த்துக்கங்க, நான் எப்படி எழுதியிருக்கேன்னு சொல்லி பாருங்க. எல்சிஎம் ஆனது 6 மடங்கோ HCF ஓட 6 மடங்கு அப்படின்னு இருக்காங்க. புரியுதாங்க? அப்ப HCF ஓட மதிப்பு என்னது? 12 கொடுத்துருக்காங்களாங்க. மீபேக்காவோட மதிப்பு 12. அப்ப அதோட 6 மடங்கு தான் வந்து என்ன அப்படின்னா என்னதுங்க? அடுத்த அந்த 6 மடங்கு வந்து என்னங்க வரும் பாருங்க. LCM equal to 6 இன்ட்டு 12, 6 12 72. சரியாங்க? அப்போ எல்சிஎம்மோட மதிப்பு 72. சரிங்களா? இதைத்தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதுக்கு தான் இந்த லைன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஈஸியாக ஃபார்முலாவில் போடலாமாங்க? X into Y equal to LCM into HCF. இப்போ இதில் வந்து எல்சிஎம்மோட மதிப்பு என்னதுங்க? 72. HCF மதிப்பு என்ன சொன்னா 12 சொல்லியிருக்கான். மேலே பார்த்துக்கோங்க. ஒரு எண் என்னதுங்க? 36. 36 தான் ஒரு எண்ணு. இன்னொரு எண் உங்ககிட்ட கேட்குறான். சரிங்களா? இப்போ இதானங்க இருக்கு. இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம அடிச்சு கொடுப்போமா? ஓரு முப்பத்தாறா 36, ரெண்டு முப்பத்தாறா 72. அப்போ ஒய்யோட மதிப்பு 2 பன்னெண்டா 24 அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். அது எங்க இருக்குன்னு சொல்லி பாருங்க, ஆப்ஷன் பியில் இருக்காங்க. புரியுதா? அப்ப சார் போன தேர்வுலையே நீங்க இந்த ரெண்டு வினா சொன்னீங்க, அதை திரும்ப ஒரு டைம் சொல்லட்டுமா? சார்பகா எண்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன் போன தேர்வுல. அப்ப சார்பகா எண்களோட மீ போவோட மதிப்பு 1, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறணும். அப்ப இந்த சம்பளம் என்ன சார் டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இரு எண்களோட மீச்சிமாவோட மதிப்பு அந்த மீ பேக்காவின் 6 மடங்கு அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்ப இப்ப நான் தான் மீச்சிமா, நான் மீச்சிமா என்னோட மதிப்பு என்னன்னு தெரியுமா? உங்களை போல நான் 6 மடங்கு அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்ப உங்க மதிப்பு தான், நீங்க தான் HCF, நீங்க எவ்வளவு? 12. அப்ப உங்களை போல நான் 6 மடங்கு அப்படின்னா பன்னெண்டாறா 72 தான் என் மதிப்பு. புரியுதாங்க? இதை தான் நீங்க புரிஞ்சுக்கிறணும். அப்ப அதை நீங்க ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா எளிமையா உங்களுக்கு எல்சிஎம்மோட மதிப்பு கிடைச்சிரும். இந்த எல்சிஎம்மோட மதிப்பை கொண்டு வந்து இங்க சப்ஸ்டியூட் பண்ண போறீங்க. அப்ப 72 போட்டுட்டேன். இங்க ஒரு எண் 36, ஓரு முப்பத்தாறா 36, ரெண்டு முப்பத்தாறா 72. அப்ப ரெண்டையும் பன்னெண்டையும் பெருக்கிறேன் அப்படின்னா ரெண்டு பன்னெண்டா 24. அப்ப ஆன்சர், அதாவது கொஸ்டின் நம்பர் 4க்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பால்ல இருக்கக்கூடிய 24 அப்படின்றது வந்து மிகச்சரியான பதில். சரிங்க, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இப்போ அடுத்த வினா பாருங்க, ஃபிஃப்த் ஒன் பாருங்களேன். பின்வரும் இணைகளில் எவை சார்பகா எண்கள்? அப்ப நான் ஃபர்ஸ்டா சொன்ன காணொலியை பார்த்திருந்தா மட்டும்தான் இது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். சரியாங்க? அப்ப சார்பகா எண்கள் அப்படின்னா கண்டிப்பா மீப்போவோட மதிப்பு 1 தான் வந்திருக்கணும். சரியாங்க? வேற எந்த ஒரு வாய்ப்பாடாலையும் அதை என்ன பண்ண முடியாது, உங்களால ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. அதுதான் சார்பகா எண்கள். சரியாங்க? இப்ப பாருங்க, இது எப்படின்னா இது புக் பேக்ல இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டினுங்க. ஸோ இதே கொஸ்டினை நமக்கு ஃப்ரேம் பண்ணிட்டு போயிடலாம். எதுக்காகனா அங்க ஆப்ஷன் இருக்கு, கொஸ்டினும் இருக்கு, அதுக்கான ஆன்சர் புக்குக்கு பின்னாடியும் இருக்கு. அப்ப கொஸ்டின் எடுக்கிறவங்க ரொம்ப எளிமையா இந்த சம்மை ஒர்க் அவுட் பண்ணிட்டு போயிடலாம். புரியுதாங்க? அதாவது வினாத்தாள்ல வச்சுட்டு போயிடலாம். இப்ப பாருங்க, பின்வரும் இணைகளில் எவை சார்பகா எண்கள் அப்படின்னா இப்ப பாருங்க, 51 எடுத்துக்கிட்டேங்க, 63 எடுத்துக்கிட்டேங்க. இதை நான் ஏதாவது ஒரு பொதுவான வாய்ப்பாடில் அடிக்க முடியுமா அப்படின்னா நீங்க பார்த்தோன்னே 51 அடியாகாது அப்படின்னு நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இப்ப மூணாம் வாய்ப்பாடு ஒரு மூணா 3, 7 மூணா 21, இங்கே 2 3 6, 1 3 3, 17 21. இதுக்கு மேலே தான் என்னால் அடிக்க முடியாது. ஆனால் ஒரு மதிப்பு வருது. அப்போ சார்பகா எண் கிடையாது, இது நார்மலான ஒரு எண்ணு தான். அடுத்து பாருங்க, 52 91 இருக்கு. சரியாங்க? அப்போ இங்கே பார்த்தோன்னே இதுவும் நம்ம இல்லைன்னு நினைப்போம். ஆனால் கிடையாதுங்க. 13 வாய்ப்பாடு போடுங்களேன். 4 13 52, 5 13 65, 6 13 78, 7 13 91. அப்போ இங்கேயும் ஆன்சர் இருக்கு. அடுத்து 81 99 எடுத்துக்கங்க. 9 வாய்ப்பாடை போடுங்க. 9 9 81, 11 9 99. அப்போ இங்கேயும் வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்ப 71ஐயும் 81ஐயும் எடுத்துக்கங்க. 81க்குனா 9 வாய்ப்பாடு நான் போடலாம். ஆனா 71 எந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கும்போது கண்டிப்பா எனக்கு என்ன கிடைக்காது, 71ன்ற மதிப்பு கிடையாது. ஆனா 72 கிடைக்கும். 12,000 72, 70 கிடைக்கும். சரியாங்க? 14 5 70 கிடைக்கும். ஆனா எது கிடைக்காது, 71 எதை பெருக்குனாலும் கிடைக்காது. புரியுதாங்க? அப்ப இங்க சார்பகா எண் அப்படின்றது ஆப்ஷன் சில இருக்கக்கூடிய 71, 81 தான் சார்பகா எண்ணு. சரியாங்க? எப்படி நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா? புக் பேக்கு தான். டைரக்டா நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்தவங்க என்ன பண்ணியிருப்பீங்க, அதை குறித்து மனப்பாடம் பண்ணியிருப்பீங்க. 71 81ன்னு மனப்பாடம் பண்ணாதீங்க. இதுதான் கான்செப்ட், தெரிஞ்சுக்கோங்க. கான்செப்டை ஏற்றிக்கிட்டோம்னா எந்த சம்மு கேட்டாலும் நம்ம ஈஸியாக என்ன பண்ணலாம், நம்ம ஒர்க் அவுட் பண்ணிடலாம். சரியாங்க? இதுதான் அஞ்சாவது சம்மோட ஆன்சர். அடுத்ததுங்க, அடுத்து சிக்ஸ்த் ஒன் பாருங்களேன். இதே மாதிரி நம்ம தேர்வு எண் 17ல உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வச்சிருந்தேன். அதே மாதிரி 18ல ஒரு கொஸ்டின் வச்சிருக்கேன். 8, 9, 12 ஆகிய எண்களால் வகுப்படும் மிக பெரிய 4 இலக்க எண். போன காணொலியில, அதாவது தேர்வு எண் 17ல நான் மிகச்சிறிய 5 இலக்க எண்ணுன்னு ஒரு கணக்கு வச்சிருப்பேன். ஸோ அதுக்கு ஆன்சர் கூட 10 152 வந்திருக்கும். சரியாங்க? ஏன்னா பல டைம் அந்த சம்மை ஒர்க் அவுட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சரே மனப்பாடம் ஆயிடுச்சுங்க. சரியாங்க? ஸோ இந்த சம்மை பார்ப்போமாங்க. இப்போ எடுத்த உடனே எல்சிஎம் தானங்க கண்டுபிடிக்கணும். 8, 9, 12. இதில் பாருங்க, நான் நாலா வாய்ப்பாடு போடுறேன். 2 நாளா 8, இந்த 9 அடங்காது, முன்னாங்க 12. சரியாங்க? திரும்ப மூணா வாய்ப்பாடு போடுறேன். 2 3 3 9 1, அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. இந்த 2 வெளியே எடுக்கணும், 3 வெளியே எடுக்கணும். அப்போ எல்சிஎம் அப்படின்றது 4 × 3 × 2 × 3 பிரிக்குங்க. 4 3 12, 2 3 6. அப்போ எத்தனைங்க? 72 அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். சரியாங்க? 72. அடுத்ததை பாருங்க, இங்க 4 இலக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாங்க. அப்ப 4 இலக்கம் அப்படின்னா வந்து நீங்க நல்லா தெரிஞ்சிருக்கணும். மிகப்பெரிய 4 இலக்கம். அப்போ 9 9 9 9. சரிங்க, டானா வகுத்தல் போட்டேன். அதாவது வகுத்தல் 9 9 9 இதான் மிகப்பெரிய 4 இலக்க எண். இப்போ எல்சிஎம் கொண்டு அதே மாதிரியே நான் என்ன பண்ண போறேன், நான் வந்து டிவைட் பண்ண போறேன். அதாவது வகுத்தல் முறையில் ஓர் 72 72. சரி, அங்கே கரெக்டுங்களா? 72 போட்டோம் அப்படின்னா ஒரு 72 72. இங்கே பாருங்க ரிமைனிங்கு இங்கே 7, இங்கே 2. அடுத்து இந்த 9 எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 72ல் என்ன பண்ணியிருக்கேன், 3 டைம் போடுறேங்க. ஏன்னா முவேலா இப்போ 4 டைம் போட்டேன்னா 4 ஏழா 28ன்னு வந்துருச்சுங்க. அப்போ 3 டைம் போடுறீங்க, முவேலா 21. அப்போ பெருக்கி பாருங்களேன், மூவி ரெண்டா 6ங்க, மூவேலா 21ங்க. சரியாங்க. அடுத்து இப்போ 3 இங்கே 6 63, இந்த 9 இறக்குறேன். அப்போ இப்போ என்ன பண்ணலாம், இப்போ ஒரு 8 எண்ணேலா 56, ஒம்பத்தேழா 63, 9 போட்டேன்னா 63. ஆனால் இந்த ரெண்டால் பெருக்கும்போது கூடுங்க. அப்போ 8 டைம் போடுறேன், ஈரெட்டா 16, ரிமைனிங் 1, ஏழெட்டா 56, 56 1 57. சரியாங்க. இப்போ கழிங்க 3, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 3 63ங்க திரும்பவும். சரியாங்க. ஸோ அப்போ இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். ஏன்னா இவ்வளோதான் மீதி எனக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இது என்னதுங்க, மிகப்பெரிய நம்பராங்க. அப்போ மிகப்பெரிய நம்பர்லேருந்து உங்களுக்கு வந்த மீதியை கழிச்சு விட்ருங்க, அவ்வளோதான் ஆன்சரு. சரியாங்க. மீதி வந்து என்னதுங்க, 63. அப்போ கழிப்புமாங்க, 63 கழிச்சு விட்ருங்க, 6 3 9 9. அப்போ 99 36 அப்படின்றது தான் இதுக்கான சரியான பதில். சரியாங்க, புரியுதுங்களா? அப்போ ஆன்சர் வந்து என்னதுங்க, ஆப்ஷன் டெல்லியில் இருக்குங்களா, 99 36 அப்படின்றது தான் இதுக்கு வந்து என்னதுங்க மிகச்சரியான பதில். அப்போ என்ன சார் பண்ணீங்க, போன காணொலியை பாருங்க, இந்த காணொலியை பார்க்கும்போது இதையும் பாருங்க, அப்பதான் அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்றது உங்களுக்கு புரியும். புரியுதாங்க? ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க, எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல ஒரு குறிப்பிட்ட கணக்கை மட்டும் திரும்ப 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 அவன் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கான், அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். சரியாங்க. ஸோ அப்போ நீங்கள் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிறணும். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் டெல்லியில் இருக்கக்கூடிய 99 36, அதாவது 9936 அப்படின்றது தான் இதுக்கு மிகச்சரியான பதில். அப்போ நான் என்ன பண்ணேன், இதுக்கு எல்சிஎம் எடுத்தேன், எல்சிஎம்மை கண்டுபிடிச்சேன், 4 இலக்கத்தில் போய் வகுத்து கொடுத்தேன், மீதியை மட்டும்தான் நான் பார்க்கணும், எனக்கு வேற எதுவுமே தேவையில்ல. அப்போ 63, 4 இலக்கத்துல இருந்து அந்த 63 மைனஸ் பண்ணேன்னா அதுதான் ஆன்சரு. அதுதான் ஆப்ஷன் டெல்லியில் இருக்கக்கூடிய 9936 அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சரு. சரிங்களா? சரிங்க. அடுத்து நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். அடுத்து செவன்த் ஒன் பாருங்களேன். இரு எண்களின் மீ பே கா, மீ பே கானா என்னங்க சொன்னேன், HCF சொன்னாங்க. அடுத்து மீச்சிமா, அது உங்களுக்கு தெரியும், எல்சிஎம். சரியாங்க. அவ்விரு எண்களுக்கு இடையே உள்ள வேறுபாடு 8 எனில் அவற்றின் கூடுதல் காண்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது இரண்டு எண்களோட பெருக்கல் பலன் கொடுத்துருந்தான். ஸோ எல்சிஎம் இன்ட்டு ஹெச்சிஎஃப்னு பார்த்தோம். அந்த ரெண்டு எண்ணில் ஒரு எண் கொடுத்துருப்பான், இன்னொரு எண் நமக்கு வந்து கேட்டான். ஆனால் இந்த சம்மில் என்ன பண்ணியிருக்கேன்னா புதுசாக ஒரு வார்த்தையை சேர்த்து விட்டான். இந்த ரெண்டு எண்களுக்கு இடையே உள்ள வேறுபாடு கொடுத்துருக்கான். அப்போ அந்த ரெண்டு எண்ணோட கூடுதல். சரியாங்க. அப்போ கொஸ்டினை நீங்கள் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிறணும். வேறுபாடு கொடுத்து கூடுதல் கேட்குறான் அப்படின்னா மீச்சிமாவை மட்டும் எடுத்துக்கோங்க. மீச்சிமா என்னங்க இருக்கு, 154 இருக்காங்க. இது நார்மலாக நம்ம ஒர்க் அவுட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஆனால் ரெண்டாவது வாய்ப்பாடுல இருந்து தான் நீங்கள் போகணும். அதாவது சின்ன வாய்ப்பாடுல இருந்து பெரிய மதிப்புக்கு நம்ம போகிறோம். இப்போ ரெண்டாவது வாய்ப்பாடு எடுத்தோம்னா 7 2 14, ரிமைனிங் 1, 7 2 14. திரும்ப இங்கே நான் 7ஆ வாய்ப்பாடு எடுக்கிறேன். 11 7 77. திரும்ப 11 நான் வெளியே எடுத்தேன்னா 1ன்னு வருமாங்க. இந்த 1 நமக்கு தேவையில்லை. இப்போ இருக்கிறத எப்படி எழுதுறேன்னு சொல்லி பாருங்க. முதல் எடுத்த உடனே இந்த மதிப்பை தான் நீங்கள் எழுதணும். 2 எழுதிக்கிட்டேன். அடுத்து இங்கே இருக்கக்கூடிய மதிப்பை கொஞ்சம் தள்ளி தள்ளி எழுதிக்கோங்க. 2 7 11. சரியாங்க. ஸோ இதை எப்படி, இதே ஒரு சிம்பிளாக ஷார்ட்கட்டாக தாங்க நான் சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. இதில் 1வது நம்பரையும் 4வது நம்பரையும் மல்டிப்ளை பண்ணுங்க. 2வது நம்பரையும் 3வது நம்பரையும் மல்டிப்ளை பண்ணுங்க. அப்போ 2 11 22, ஈரேழா 14. நம்மளே ஷார்ட்கட்டில் தானங்க சொன்னோம். அப்போ இங்கே பாருங்களேன், இந்த ரெண்டை தான் நான் அந்த எண்ணை நான் வச்சுக்கிறேன். சரியாங்க. அந்த ரெண்டு எண் எனக்கு என்னன்னா 22 14. இப்போ நான் எடுத்ததை எப்படி நான் கரெக்டுன்னு பார்க்கறது? இந்த ரெண்டுக்குள்ள வேறுபாடு என்ன சொன்னா 8ன்னு சொல்லியிருக்கானாங்க. அப்போ இந்த ரெண்டுக்கு வேறுபாடு பாருங்க. வேறுபாடுன்னா என்னங்க? மைனஸ் தானங்க. அப்போ 22ல 14 போச்சுன்னா எவ்வளவு? 8. அப்போ நம்ம எடுத்தது கரெக்டாக நம்ம எடுத்திருக்கோம். அப்போ இந்த ரெண்டையும் கூடுதல் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டையும் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ 24ஐயும் 14, 22ஐயும் 14ஐயும் ஆட் பண்ணால் என்னங்க வரும்? 36 வரும். அந்த 36 எங்கே இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஆப்ஷன் பால்ல இருக்காங்க. அவ்வளோதான். அப்போ இதில் நீங்கள் என்ன கற்றுக்கிறணும், என்ன தெரிஞ்சுக்கிறணும் புதுசாக அப்படின்னா, வேறுபாடு கொடுத்துருக்கான், கூடுதல் கேட்டிருக்கான். வேறுபாடு கொடுத்தா இருக்கக்கூடிய எல்சிஎம்மை கொடுத்து நார்மலாக இதை ஒர்க் அவுட் பண்ணிருங்க. இதை ஒர்க் அவுட் பண்ணிட்டு இங்கே இருக்கக்கூடிய 2ன்ற மதிப்பை தான் முத எடுத்துக்கிறணும். அடுத்து இங்கே வரக்கூடியதான் நீங்கள் இது பண்ணிட்டு 1வதையும் 4வதையும் பெருக்குங்க, 2ஐயும் 3ஐயும் பெருக்குங்க. இந்த ரெண்டுக்கும் பொதுவான வேறுபாடு பார்த்தீங்கன்னா 8. அப்போ அந்த ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 36 அப்படின்றது தான் ஆன்சரு. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பால்ல இருக்கக்கூடிய 36 அப்படின்றது வந்து மிகச்சரியான பதில். சரியாங்க, அவ்வளோதாங்க. அடுத்ததை பாருங்க, 8th some பாருங்களேன். இது நம்மளுடைய நார்மலாக நம்மளுடைய மைண்டுக்கு ஒர்க் அவுட் பண்ண கொடுத்துருக்காங்க. இதுவும் புக் பேக்கு கொஸ்டின். 160ஐ மீச்சிமாக பின்வரும், அதாவது 120ஐ மீச்சிமாவாக கொண்ட எண்களுக்கு பின்வரும் எந்த எண்ணானது அவற்றின் மீ பே காவாக இருக்க முடியாது, அதாவது HCF இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, இவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனை வச்சு நான் கண்டுபிடிக்க போறேங்க. இப்போ 120 நான் எடுக்கிறேங்க. 60 போட்டேன்னா வரும்லங்க, ஈராறா 12. அப்போ 2 டைம் வந்துருச்சு. அப்போ இது இருக்கலாம். அடுத்து என்னதுங்க, இதே 120 ரெண்டாவது ஆப்ஷன் 40 எடுத்துக்கிறேன். முன்னாலா 12ஆங்க. அப்போ இதுவும் கண்டிப்பாக வரலாம். அடுத்து 120 போடுறேன், 80 போடுறேன். 80ஆல கண்டிப்பாக பெருக்குனா, 80ஆல ஏதாவது ஒரு மதிப்பை பெருக்குனா கண்டிப்பாக எனக்கு 120 வரவே வராது. நல்லா யோசித்து பாருங்க. 60 ரெண்டால பெருக்குனா வந்துச்சு, 40 மூணால பெருக்குனா வந்துச்சு. அடுத்த ஆப்ஷனை கூட பார்ப்போம். 120 இங்க 30ஆங்க. 30 போட்டீங்கன்னா முன்னாங்க 12 வந்துருச்சு. ஆனா 80ஆல கண்டிப்பா உங்களால என்ன பண்ண முடியாது, ஏதாவது ஒரு மதிப்பை பெருக்கும் போது 120 வராது. அப்ப எந்த எண் இருக்க முடியாது அப்படின்னா ஆப்ஷன் சில இருக்கக்கூடிய 80 அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். சரியா? புரியுதுங்களா? சில விஷயங்களுக்கு நம்ம எங்க இருந்தே போயிடலாம், ஆப்ஷன்ல இருந்தே அதுக்கான ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். சரியாங்க? ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வினா, கொஞ்சம் நல்லா பார்த்துக்கங்க. இதெல்லாம் புக் பேக்ல இருக்கிறது, அப்படியே கொஸ்டினை ஃப்ரேம் பண்ணிட்டு போயிடலாம். சரியாங்க? திரும்ப சொல்றது தான், கொஸ்டினும் அங்க இருக்கு, ஆப்ஷனும் அங்கேயே இருக்கு, இதுக்கான ஆன்சர் புக்குக்கு பின்னாடி இருக்கு. அப்ப கொஸ்டின் எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப சிம்பிளா போயிடும், எல்லாமே ஒரே இடத்துல இருக்கு. சரியாங்க? இல்லாட்டி இந்த ஆப்ஷனை உட்காந்து அவங்க யோசிக்கணும், எப்படியெல்லாம் குழப்பலாம் அப்படின்னு யோசிக்கணும். அந்த இதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. சரியாங்க? ஸோ புக் பேக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கறணுங்க. அடுத்த சம் பாருங்க. மலர்விழி, கார்த்திகா, கண்ணகி இவங்க 3 பேரும் ஒரே கிராமத்தை சேர்ந்த தோழிகள். இவங்க எல்லாமே இவங்க 3 பேரும் வேற வேற இடத்துல வேலை பார்க்குறாங்க. மலர்விழி 5 நாட்களுக்கு ஒரு முறை, கார்த்திகா மற்றும் கண்ணகி முறையே 6 மற்றும் 10 நாட்களுக்கு ஒரு முறை. அப்ப கார்த்திகா முதல் எடுத்தோடனே 6 நாள், கண்ணகி 10 நாட்களுக்கு ஒரு முறையும் அவங்களோட வீட்டுக்கு வந்து போவாங்க. இவங்க 3 பேரும் ஆல்ரெடி அக்டோபர் மாதம் முதல் நாள், அதாவது அக்டோபர் 1ஆம் தேதி ஒன்றாக சந்தித்தார்கள் எனில் அடுத்த முறை எப்போது ஒன்றாக சந்திப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கணக்கு வந்தாலே நம்ம என்னங்க சொன்னோம், எல்சிஎம் தானங்க உங்களை பார்க்க சொன்னேன். என்னங்க வருதுங்க? அவங்களோட மதிப்பை மட்டும் எடுத்துக்கோங்க. 5, 6, 10, 3 மதிப்பு இருக்கு. 5, 6, 10. அஞ்சாவது வாய்ப்பாடு எடுத்துக்கிறேன். ஓரஞ்சு 5, 6 ஈரஞ்சா 10. ரெண்டாவது வாய்ப்பாடு எடுத்துக்கிட்டேன். 1 மூவி ரெண்டா 6, 1, அவ்வளோதான். ஐ ரெண்டா 10, பைத் மூணா 30. அப்போ எல்சிஎம்மோட மதிப்பு என்னங்க இருக்கு? 30. அப்போ ஆல்ரெடி இவங்க 2 பேரும் எப்போ இவங்க 3 பேருமே எப்போ சந்திச்சாங்க? அக்டோபர் 1ஆம் தேதி சந்தித்தார்கள். அடுத்து எப்போ சந்திப்பாங்க அப்படின்னா 30 நாள் கழிச்சு சந்திப்பாங்க. அப்போ 30 ஆட் பண்ணிக்குவோமாங்க. இதே இது காலை 10 மணிக்கு ஒன்றாக ஒளிந்தது, காலை 8 மணிக்கு ஒன்றாக பெல் அடிச்சது, இந்த மாதிரிலாம் பார்த்தோம்லங்க, அதே கான்செப்ட் தாங்க இதுவும். அப்ப ஆல்ரெடி 1ஆம் தேதி இவங்க 3 பேரும் சந்திச்சுக்கிட்டாங்க. அடுத்து எப்போது சந்திப்பார்கள் அப்படின்னா 30 நாள் கழிச்சு சந்திப்பாங்க. அப்ப இந்த 30 கூட்டிக்கங்க. அக்டோபர் 31, அது எங்கெங்க இருக்கு? ஆப்ஷன் ஏல கொடுத்துருக்கோமாங்க. ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய அக்டோபர் 31 அப்படின்றது வந்து இதுக்கு மிகச்சரியான பதில். புரியுதாங்க? ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வினா, கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கிறணும். அடுத்த சம்மு, லாஸ்ட் சம் பாருங்க. 10வது சம் வந்து வில்சன், மதன், குணசேகரன் ஒரு 3 நபர்கள் இருக்காங்க. இவங்க வந்து ஒரு ரிலே மாதிரி ஒரு இதை என்னதுங்க ரன்னிங் போய்கிட்டு இருக்காங்க. இவர் 10, 15, 20 நிமிடங்களில் வந்து சுற்றி முடிப்பாங்க ஒரு ரவுண்டை. அவங்களோட தொடக்க புள்ளியில காலையில 7 மணிக்கு அவங்க ஒன்னா ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா மீண்டும் எப்போது அவங்க 3 பேருமே ஒன்றாக சந்திப்பார்கள்? இதுக்கும் நம்ம என்னதான் பார்க்க போறோம்? எல்சிஎம் தான் பார்க்க போறோம். அப்ப அஞ்சா வாய்ப்பாடு எடுத்துக்கிறோமாங்க. ஈரஞ்சா 10, மூவஞ்சா 15, நாலஞ்சா 20. ரெண்டாம் வாய்ப்பாடு எடுத்துக்கிறேன். 1 3 2. சரிங்களா? இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. 3 வெளியே கொண்டு வரணும், 2 வெளியே கொண்டு வரணும். கொண்டு வர வேணாம், அப்படியே பெருக்கிக்கங்க. ஐ ரெண்டா 10, பைத்து மூணா 30, 30 ரெண்டா 60 நிமிடங்கள்ல கொடுத்துருக்கான். சரியாங்க? 60 நிமிடங்கள்ல. சரியாங்க? அப்ப ஆல்ரெடி எத்தனை மணிக்கு அவங்க ஒன்னா சந்திச்சாங்க?
காலையில 7 மணிக்கு. ஸோ இங்க பார்க்குறேன் எல்லாமே எனக்கு எப்படி இருக்கு, மணியில தான் கொடுத்துருக்கான். அப்ப 60 நிமிடத்தை நான் மணிக்கு மாற்ற போறேன். ஒரு மணி நேரம் அப்படின்னா 60 நிமிடம். அப்ப 60 நிமிடத்துக்கு பதிலாக நான் என்ன பண்ணிக்கிறலாம், ஒரு மணியை நான் ஆட் பண்ணிக்கிறலாம், அவ்வளவுதான். காலையில எத்தனை மணிக்கு ஒன்னா போனாங்க? காலையில 7 மணிக்கு ஒன்னா போனாங்க. இப்ப இந்த ஒரு மணியை சேர்த்துக்கங்க. அப்ப காலையில திரும்ப ஆப்ஷன் பால்ல இருக்கு பாருங்களேன், காலையில 8 மணிக்கு திரும்ப அவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒன்றாக சந்திப்பார்கள். புரியுதாங்க? அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா வினாக்களுமே நம்ம என்ன பண்ணிட்டோம், கிட்டத்தட்ட ஒரு 5 வினாக்கள் இருக்கும். இந்த 5 வினாக்களையும் 2 தேர்வுலையுமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரியாங்க? ஸோ அப்ப இதுல கிட்டத்தட்ட வந்து என்னதுங்க, நிறைய விஷயங்கள் புதுசா இந்த காணொலியில நம்ம பார்த்திருக்கோம். கவனமா குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். தொடர்ந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. சரியாங்க? அப்பதான் என்ன பண்ண முடியும், மேக்ஸ்ல 25க்கு 25 எளிமையா வாங்க முடியும். சரியாங்க? ஸோ அப்ப இதுல 10 வினாக்கள் எடுத்தோம், 10ஐயுமே நம்ம ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா என்ன பண்ணலாம், மேக்ஸ்ல 25க்கு 25 எளிமையாக வாங்கிடலாம். சரியாங்க? நீங்கள் அனைவரும் போட்டித் தேர்வுகளில் வெற்றியடைய எங்களுடைய குழுமத்தின் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.